நண்பர்களுக்கு எங்களுடைய காலை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஒரு அற்புதமான ஒரு மாவீரனுடைய குரு பூஜை விழாவிலே பங்கெடுத்து ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டுல பிறந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல மறைந்து வெறும் முப்பத்தி ஒரு ஆண்டுகள் மட்டும்தான் இந்த பூமியிலே வாழ்ந்து ஈடு இணையில்லாத தன்னுடைய வீரத்திற்கு பெயர் போன வீரன் அழகுமுத்துக்கோண் ஐயா அவருடைய குரு பூஜை விழாவிலே பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இங்கே வந்து பங்கெடுத்து அவருடைய திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்துவதிலே பெருமடைகின்றோம் எங்களுடைய கட்சியை சார்ந்த அண்ணன் ஜி நாகேந்திரன் அவர்கள் பல்லாண்டு காலமாக இங்கிருக்கக்கூடிய திருவுருவ சிலையை தன்னுடைய சொந்த செலவில் கம்பெனி நிறுவனம் மூலமாக பராமரித்துக் கொண்டு வருகின்றார் அதே என்னோடு அண்ணன் கருநாகராஜன் உட்பட மூத்த தலைவர்கள் என்னோடும் என்னோடு இருக்கின்றார் எல்லா ஆண்டும் கூட இங்கே வருவது ஒரு பெருமை இந்த ஆண்டும் கூட இதைவிட பெருமையாக நான் எதையும் கருதியது கிடையாது இரண்டாயிரத்தி பதினைந்து டிசம்பர் மாதம் நம்முடைய மத்திய அரசு அப்போதைய அமைச்சராக இருந்த ரவிசங்கர் பிரசாத் அவர்கள் நம்முடைய மாநில தலைவர் அப்பா தமிழிசை அக்கா அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அமைச்சராக இருந்தார் எல்லோரும் இணைந்து ஐயா வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களுக்காக அஞ்சல் தலையை மத்திய அரசு டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினஞ்சில் வெளியிட்டிருக்கின்றோம் அதையும் கூட இந்த நேரத்திலே நம்முடைய பத்திரிக்கை நண்பர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு நினைவு நினைவுகூர நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் தொடர்ச்சியாக எல்லா ஆண்டும் வைக்கக்கூடிய அதே வேண்டுகோள்தான் இந்த வருஷம் வைக்கிறோம் ஐயா வீரன் அழகுமுத்துக்கோன் அவருடைய வாழ்க்கை சரித்திரம் தமிழகத்தினுடைய பாடப் புத்தகத்தில் இடம்பெற வேண்டும் அது எல்லா குழந்தைகளுக்கும் கூட இவருடைய அருமை பெருமை எல்லாம் கூட பள்ளிக்கூடத்திலே நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் வெறும் முப்பத்தி ஒரு வயசு தாங்க வெறும் ஒன்லி தட்டி ஓனியர்ஸ் முதல் இந்திய சுதந்திர போராட்டம் என்கின்ற வரலாறு மறுபடியும் நாம் எழுத ஆரம்பிச்சோம் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஐம்பத்தி ஐந்து காலகட்டத்தை நாம் எழுதணும் இதெல்லாம் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற உண்மையான சுதந்திர போராட்டத்திற்கான போர் அதெல்லாம் அதிலே தன்னுடைய இன்னுயிரை நீற்று ஒரு பீரிங் முன்னாடி நிக்க வச்சு இவரை சுக்குநூறாக பிளந்த பொழுது கூட ஒரு சிரிப்போடு ஒரு புன்னகையோடு அதை எதிர்கொண்ட ஒரு மனிதன் அதனால் எல்லா ஆண்டும் கூட நாங்கள் வைக்கக்கூடிய அதே வேண்டுகோள் முதலமைச்சர் அவர்கள் இங்கே வந்து மரியாதை செலுத்துவது சந்தோஷம் என்றாலும் கூட அவர் தமிழ்நாட்டினுடைய பாடப்புத்தக நிறுவனத்திற்கு ஒரு ஆர்டர் போட்டு இவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை பாடநூல் உள்ள இடம்பெற செய்ய வேண்டும் அதை முதலமைச்சர் அவர்கள் செய்வார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கட்சி நண்பர்களுக்கும் தலைவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் கேள்வி இருந்தால் கேளுங்க பதில் சொல்றோம் அதிமுக அண்ணா அதாவது பல பேய்கள் தமிழ்நாட்டில் இருக்கு இந்த வேதாளம் வந்திருப்பதே பேய ஓட்டுறதுக்கு தான் அதனால ஒரு ஒரு பேயா ஓட்டிட்டு இருக்கேன் இந்த பேயை ஓட்டிட்டு திரும்ப அந்த பேய்க்கு வர்றேன் அதனால இத்தனை பேய் இருக்கிறதுனால ஒரே நேரத்தில் எல்லா பேயையும் ஓட்ட முடியாது ஒரு ஒரு பேயா போய் தான் வரணும் ஏன்னா இந்த பேய்கள் எல்லாம் தமிழக மக்களை பிடித்த பீடைகளை போல பீடைகளை போல இந்த பேய்கள் எல்லாம் மக்களை பிடித்து எழுபது ஆண்டு காலமாக வளர்ச்சி இல்லை தமிழ்நாட்டில் அதே வறுமை கோடு தமிழ்நாட்டில் விவசாயம் பண்றதுக்கு தண்ணி இல்ல காரணம் இந்த பேய் தான் அதனால இந்த வேதாளம் ஒரு ஒரு பேயா தொத்திட்டு வர்றேன் இந்த பேயை முடிச்சுட்டு திரும்ப அந்த பேய்க்கு மறுபடியும் வர்றேன் பொறுத்துருங்க பத்து பேர் வந்து எரிக்கிறாங்க நாலு பேர் அஞ்சு பேர் எரிக்கிறாங்க கோயம்புத்தூர்ல பத்து பேர் வந்தாங்க திருநெல்வேலியில் ஆறு பேர் வந்தாங்க அந்த உருவமையை தூக்கறதுக்கு நாலு ஆளு வந்திருக்கிறாங்க வந்து உருவம் எரிச்சிட்டு இருக்கிறாங்க அண்ணா நான் செல்வ பிறந்தகை அவர்களே முன்னாள் ரவுடி என்று சொன்னது பொய்யா இல்லை அதற்கான தரவுகளை வெளியிட்டிருக்கு அவர் குண்டா சட்டத்தில் கைது செய்யவில்லை கைது செய்யப்படவில்லை அதுவும் போய் அவருக்கும் தமிழகத்தினுடைய முக்கியமான குற்றம் எதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க அதுவும் போய் தமிழகத்தினுடைய இவ்வளவுதான் வரலாறுதான் உண்மையான காரங்க எல்லோருமே தொலைபேசி மூலமா நிறைய பேர் முக்கியமான தலைவர்கள் கூப்பிட்டு அண்ணா இத பத்தி பேசுனதுக்கு ரொம்ப நன்றி இதைத்தான் அகில இந்திய தலைமையில தொடர்ந்து அவர் தலைவரா போட்டாங்க மூத்த முக்கியமான பாரம்பரியமிக்க காங்கிரஸ் தலைவர்கள் எத்தனையோ பேரு தொலைபேசியில் எங்க கூட்டு பேசிட்டு இருக்காங்க எனக்கு புதிதாக இவரோடு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் ஊருக்கு ஆறு பேர் திருவுருவ சிலைய திருவுருவ பொம்மையா எரிக்கிட்டுங்கண்ணா மகிழ்ச்சி தான் சந்தோஷம் இது ரொம்ப தவறுங்கண்ணா சும்மா சும்மா சாட்டை வரல சும்மா சும்மா கைது பண்றதுல என்ன அர்த்தமா காவல்துறை இந்த வீரத்தை எங்க காட்டணும்னா ஒரு பக்கம் தமிழகத்துல கூலிப்படைகள் ரவுடிகள் வெளியே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க மேல காட்டணும் அதையெல்லாம் காட்டாம சும்மா சாட்டை திரும்ப என்ன பேசினார் என்ன பேசினார் ஏதாச்சும் திரும்ப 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 வழக்கு போட்டு குறிப்பாக இந்த சாட்டை துறைமுருகன் அவர்களை டார்கெட் பண்றது இது நல்லா இல்லைன்னா ரொம்ப அசிங்கம் அவர் எந்த கட்சியை சார்ந்திருந்தாலும் கூட சொல்வதற்கு கருத்துரிமை இருக்கு கருத்துரிமையை கருத்தா எதிர்கொள்ளுங்க அப்படியே திமுக காரங்க பாப்பாங்களாமா எல்லாம் பாருங்க ஒரே மோட சாப்பிடண்டி திமுக தொண்டம் போய் எஃப்ஐஆர் கொடுப்பானாமா அது இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் நானும் எஃப்ஐஆர் கொடுத்தா ஒரு வருஷம் நாள் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க ஆனா திமுக தொண்டனை கொடுத்தோடனே ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு நாளில் வந்து சாட்டை திருமணம் கைது பண்ணி மறுபடியும் சிறைக்கு அனுப்புவாங்க இது வாடிக்கையாக இருக்கு அதை கண்டிப்பது மட்டுமல்ல காவல்துறை ஒரு முறை தங்களுடைய முகத்தை கண்ணாடியில் பார்த்துக்கணும் எத்தனை காலத்திற்கு திமுகவினுடைய ஏவல் துறையாக காவல்துறையில் சில பேர் பணிபுரிவாங்க அதனால் இதை மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் சரியான நேரத்தில் தக்க பாடம் புகட்டுவாங்க என்று நான் நம்புகின்றேன் மேலும் இது போன்ற வீடியோக்களை தேசிய பார்த்த நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்